ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான 7 மூவ் செக்மேட் பார்ப்போம். இந்த மேட்டுக்கு பேர் லீகல்ஸ் மேட்டுன்னு ரொம்பவே ஃபேமஸான trap. E4, E5, knight F3, knight C6, bishop C4, D6, knight C3. இதுக்கு பிளாக்கு பிஷப்பால் நைட்டை பின் பண்ணுவோன்னு பிஷப் G4ன்னு வைக்கிறாங்க. இங்கே ஒயிட்டுக்கு ஒரு அருமையான ஒரு ஐடியா, செக்மேட் ஐடியா கிடச்சிருக்கு. குயினை சாக்ரிஃபைஸ் பண்ணி செக்மேட் பண்ணலான்னு. Night into E5. இப்போ பிளாக் என்ன நினச்சாங்கன்னா, குயினை கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக எடுத்துப்போன்னு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ ஒயிட்டு ஒரு சூப்பரான 2 மூவ் செக்மேட் பண்ணியிருக்காங்க. Bishop into F7. கிங்கை சுற்றி அவங்க பீஸே பிளாக் பண்ணுது. கிங்குக்கு E7ன்ற ஒரே ஒரு ஸ்கொயர் தான் இருக்குது. இப்போது அடுத்த மூவ் நைட்டை வச்சு மேட் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு மேட்டை ஒரு சினிமாவில், தமிழ் திரைப்படத்தில் கமலி ஃப்ரம் நடு காவேரின்ற படத்தில் இதை ஒரு காட்சியாக அமைச்சிருப்பாங்க.